நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது சார். இந்த மாதிரி ஒரு அற்புதமான மாசம் வேற எப்பொழுதுமே வராது. ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் சுக்கிர பகவான் முதல் இரண்டாவது கேந்திரத்தில் அமைகிறார். அப்ப பொதுவாகவே இந்த ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள், கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள், மேக்சிமம் அரசியல் தொடர்பு இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி என்பர்கள். ஆனா பாருங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவங்களால முன்னுக்கு வர முடியாது. இதுதான் ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய ரகசியம். அப்ப ரிஷபராசி அன்பர்களே, நீங்க உலகம் முழுவதும் நீங்க எனி பிசினஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். உங்க கம்பெனியில லேபர் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை லேபர்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாம ஏதேனும் தவறுகள், திருட்டு சம்பந்தப்பட்ட திருடுகள் நடந்திருக்கலாம். ஒரு இடத்துல திருடு நடக்குதுன்னா அது சனி அங்கே உள்ள வந்துட்டு போறாருன்னு அர்த்தம். இது சனியுடைய காரகத்துவம். இந்த இடத்த நாம சுத்தப்படுத்தணும்னு யாருக்குமே அது தோன்றது கிடையாது. அப்ப சனி வந்துட்டு போறாரு, போலீஸ் வந்ததுன்னா அது செவ்வாய். சனி செவ்வாய் அங்கே சேரக்கூடாது. லக்ஷ்மி குபேரன் குடியிருக்கணுங்க. அந்த வீடா இருந்தாலும், தொழிலா இருந்தாலும், நிறுவனமா இருந்தாலும், ஆபீஸாக இருந்தாலும், தொழில் நிறுவனங்களாக இருந்தாலும், சிறு சிறு கம்பெனிகளாக இருந்தாலும் லக்ஷ்மி குபேரன் குடியிருக்கணும். அப்ப இதெல்லாம் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப ரிஷப ராசி என்பர்களை, இதை போல உங்க தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இருப்பார்களே, ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் விலகும். வாழ்க்கையில சந்தோஷமான மாசமாக வேலை வாய்ப்பு, குடும்பம், மகிழ்ச்சி, கணவன் மனைவி, திருமணம், மகிழ்ச்சியான மாசமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது ரிஷபராசி அன்பர்களே. அப்ப உங்களுக்கு என்ன தேவை? சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க அப்படின்னா அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.